ஹாய், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு மஞ்சள் வீடியோ பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் எப்படி மஞ்சளை வளர்த்து அதை வந்து பொடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு எளிமையான வீடியோ தான். செடி வைக்க தெரியாதவங்க கூட எப்படி வச்சு நம்ம மஞ்சள் எடுக்கலாங்கிறத பற்றின ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான். பாருங்கள், ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் நிறைய இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அவ்வளோ மஞ்சள் நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு தேவையான மஞ்சளை நீங்கள் கடையில் வாங்காமல் நீங்களே அறுவடை பண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான வீடியோ தான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லகடாங்மஞ்சள். இது வந்து குர்குமின் கண்டென்ட் வந்து 9 to 12% இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். ஒரு 5 கிழங்கு வாங்கினேன். அந்த கிழங்குகளை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொக்கோ பீட்டில் வச்சு முளைக்க வச்சு வச்சுருந்தேன். கொஞ்சம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் எடுத்து க்ரோ பேக்கில் மாற்றினேன். க்ரோ பேக்கோட சைஸு 12x9, அகலம் வந்து 12 இருக்கும், உயரம் வந்து 9 இருக்கும். இதுதான் க்ரோ பேக்கோட சைஸு. ஒரு 5 க்ரோ பேக்கில் நான் வச்சேன். வச்சு நல்லா தழைஞ்சி வந்துச்சு. நம்ம அந்த கொஞ்சம் மண்ணை வந்து மேலே கீழே நம்ம பண்ணும்போது கையை வச்சு மண்ணை மேலே கீழே நம்ம கிளறி விடணும். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, டூல்ஸை வச்சு பண்ணும்போது மேலே கீழே பண்ணும்போது அந்த தாய் மஞ்சள் ஃபஸ்ட்டு வச்ச மஞ்சள் இருக்குல்ல, அது வந்து பிஞ்சு வந்துருச்சு. அதனால் மறுபடியும் அதே பக்கத்துலேயே நட்டு வச்சேன். ஸோ அதனால் ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு ரெண்டு மஞ்சள் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் செம்மையான ஒரு அறுவடை. எப்பயுமே நீங்கள் மஞ்சள் வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த ஜனவரி பிப்ரவரி மாதம் நம்ம அந்த மஞ்சள் கொல்லையிலேருந்து கிழங்கு இருக்கும்ல, அந்த விரலி மஞ்சள், அந்த கிழங்கை எடுத்து ஒரு தட்டில் வச்சு கிச்சன்லேயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அப்படியே வச்சுருங்க. எதுவுமே பண்ண வேண்டாம், தண்ணி தெளிக்க வேண்டாம். அப்படியே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா 2 மாதத்தில் மார்ச் ஏப்ரலில் லைட்டாக நமக்கு வந்து முளைப்பு வந்ததுலேருந்து அந்த கிழங்குலேருந்து வரும். அந்த மாதிரி அந்த முளைப்பு வரும்போது நம்ம அதை ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு கொஞ்சம் மண்ணோ இல்லை கொக்கோ பீட்டோ போட்டு நீங்கள் முளைக்க வச்சுருங்க. முளைக்க வச்சதும் அந்த முளை வந்து கொஞ்சம் ஒரு இலையாக மேலே வரும். எப்போ அப்படின்னா மே மாதம் அல்லது ஜூன் மாதத்துக்குள்ளே நமக்கு வந்துடும். அப்போ நம்ம அந்த கிழங்கை எடுத்து ஒரு நல்ல ஒரு பாட் மிக்ஸு நான் என்ன போட்டு வைப்பேன் அப்படின்னா, ஒரு சின்ன டப்பா நிறைய மண் போடுறேன் அப்படின்னா 2 டப்பா மண்புழு உரம், அதே இல்லை அப்படின்னா சாணி உரம் இல்லைன்னா ஆட்டு உரம் இருக்குல்ல, அது 2 மடங்கு போடுவேன். அந்த க்ரோ பேக்கை நிறைக்கிறதுக்கு ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு பங்கு மண் அப்படின்னா 2 பங்கு சாணி உரத்தை போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருவேன். கொஞ்சம் மண்புழு நம்மகிட்ட இருந்ததுன்னா அதில் விட்டுடலாம். விட்டோம் அப்படின்னா அந்த நம்ம சாணி மக்கி இருக்கும்ல, அது கொஞ்சம் மக்காமல் இருந்தால் கூட அந்த மண்புழுக்கு உரம் தான் நம்ம கொடுக்குறோம். அது சாப்பிட்டு அந்த மண்ணை வந்து நல்லா ஒரு கலவையாக மாற்றி வைக்கும். அப்போ நம்ம வந்து அந்த மட்டும் இல்லாமல் கீழே மேலே கீழே மேலே மண்புழு போயிட்டு வர்றதுனால நல்லா மண் நல்லா லூஸாக இருக்கும். வேறு எதுவுமே போடணுன்னு அவசியமே கிடையாது. நம்ம வெறுமனே தண்ணி மட்டும் 2 நாளைக்கு ஒருக்கா விட்டாலே போதும். ஏன்னா மண்புழு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து டெய்லி ஊற்றணுன்னு கூட அவசியமே கிடையாது. இதுதான் சிம்பிளான ஒரு மெத்தடில் நம்ம செடியை நட்டி வச்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் நம்ம என்ன பண்ணணும்னா மண்ணை சைடில் மட்டும், அதாவது கெட்டியாயிராமல், அதாவது வெயில் அதிகமாக இருந்ததுன்னா மண் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே இது தண்ணி நீங்கள் நிறையா ஊற்றிட்டீங்கனாலும் கீழே வந்து தண்ணி வந்து அந்த ஓட்டை வழியே போகாமல் அப்படி இருந்தால் கூட உள்ளே வந்து அழுகிடக்கூடாது. மண் வந்து இறுக்கமாயிரும் எப்பயுமே தண்ணியாக இருந்தால். ஸோ அதனால் கிழங்குக்கு பொறுத்த வரையில் தண்ணி வந்து கெட்டி நிற்கவும் கூடாது, ஓவராக தண்ணி ஊற்றவும் கூடாது. மேல் மண் காய வச்சு நீங்கள் மறுபடியும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக தழைஞ்சு வரும். இந்த கிழங்கோட சைஸ் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக தான் வந்திருக்கு. அதனால் நம்ம மஞ்சளை பொறுத்த வரையில் 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றுங்க. மண் கலவை இந்த மாதிரி போட்டு வைங்க. அந்த மஞ்சள் முளைச்ச மஞ்சள் இருக்குல்ல, ஒரு இலை வந்ததும் பிடுங்கி நட்டி வச்சுருங்க, போதும். சிம்பிளான மெத்தடில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா செம்மையாக சூப்பராக வருங்க. இங்கே பாருங்கள் ஒவ்வொரு கிழங்கோட சைஸு. இந்த லக்கடா மஞ்சளை பொறுத்த வரையில் நிறைய பேர் யூடியூப்பில் போட்டிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப அதாவது ஒல்லி ஒல்லியாக தான் அவங்களுக்குலாம் விளைஞ்சிருக்கு. ஆனால் நமக்கு பாருங்கள் எப்படி பெருசு வருது. அந்த க்ரோ பேக் நிறைஞ்சாப்படி கிழங்கு தான் வெளியில் தெரியுது பாருங்கள். பொதுவாக மஞ்சள் கிழங்கு வகைகளை வந்து க்ரோ பேக்கில் வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த க்ரோ பேக்குமே நான் தட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி நாலா பக்கமாக தட்டு தட்டிட்டு நம்ம எடுத்துடலாம். இதே இது தொட்டிலையோ பிளாஸ்டிக் டப்பில் வச்சோம் அப்படின்னா தூக்கி தட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அதனால் நம்ம க்ரோ பேக் வந்து இதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. 12x12 நீங்கள் வைக்கலாம். நான் வந்து ஒயர் அதிகமாக இருந்தால் அந்த எனக்கு வந்து இட வசதி கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த இதில் வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் வந்து பெருசாக கூட வச்சுக்கலாம். மண்புழு பாருங்கள், ஃபுல்லாக ஒவ்வொரு தொட்டிலையும் 1/4 கிலோவுக்கு மேலே மண்புழு இருந்தது. நம்ம வந்து வெறும் இயற்கை முறையில் மட்டும் நம்ம வச்சதுனால மண்புழுவும் செமையாக உருவாகியிருக்கு. நம்ம கிழங்கோட சைஸும் சூப்பராக வந்திருக்கு. அதனால் நம்ம இது வந்து எப்பயுமே மஞ்சளும் இஞ்சி எல்லாம் நம்ம வந்து டெய்லி வந்து உணவில் சேர்த்துப்போம். அதனால் இது வந்து யூரியாவோ இல்லை எந்த வித கெமிக்கலும் போட வேண்டாம், எதுவுமே போடுறதுக்கு தேவையில்லை. டிஏபி வேணுமோ அது இதுன்னு வெறும் சாணி உரம் மட்டும் போட்டு கொடுங்க. உங்களுக்கு எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். ஒரு மஞ்சளில் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். ஒரு தொட்டிலெல்லாம் 1.5 கிலோ கிழங்கு இருந்தது. அவ்வளோ குண்டு குண்டாக இருந்தது. அந்த கிழங்கு வந்து சைஸை பொறுத்த வரையில் நல்லா குண்டாகவும் இருக்கணும், அதேமாதிரி நல்லா விளைஞ்சிருக்கணும். இப்போ நம்ம ஜூன் மாதம் நட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மே ஜூனில் நட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஜனவரி மாதம் இந்த வந்து அந்த தலை டிசம்பர் கடைசியிலேருந்தே அந்த இலைகள் வந்து கருக ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த கருக ஆரம்பித்ததும் அதுக்கு புது இலை வராது. அப்போ அந்த மாதிரி நல்லா எல்லா இலையுமே சரிய ஆரம்பிச்சிடும். அந்த தோகை இருக்குல்ல, ஸ்ட்ரைட்டாக நிற்கிறது வந்து அப்படி தோகை அப்படியே சரிஞ்சிடும் வலுவில்லாமல். அந்த டைமில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லா தோகையும் கட் பண்ணி அந்த தண்டு மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு அடி நிற்கிற மாதிரி விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 டேஸ் வந்து தண்ணியே நான் விடலை. அந்த தண்டு எல்லாமே காஞ்சி போச்சு. அந்த தொட்டியில் என்ன செடி இருந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இந்த தொட்டியில் பார்த்தீங்களா வெறும் மஞ்சள் மட்டும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் நான் எடுத்தேன். ஆனால் கிழங்கோட சைஸை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. வளர்ச்சியும் சூப்பராக இருக்குது. நல்ல முழுமையான வளர்ச்சி அப்போ தான் இருக்கும். நம்ம அந்த தண்டு காயறதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாகவே விளைஞ்சிருக்காது. அதனால் எப்பயுமே நல்லா தண்டு காய வச்சு காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இப்போ இந்த மண்ணை வந்து பொறுத்த வரையில் பாருங்கள் எவ்வளோ பொல பொல பொலன்னு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு இருந்தால் மட்டும்தான் நமக்கு கிழங்கு வந்து நல்லா விளைஞ்சிருக்கு, சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். மண் இறுகி போயிடுச்சு அப்படின்னா கிழங்கு பெருசாக வரவே வராது. அதனால் அது வந்து எப்போயுமே நீங்கள் அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று, மண் இருக்கக்கூடாது, தண்ணி அதிகமாகவும் விடக்கூடாது. இதுதான் மெயின். அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், ஒவ்வொரு கிழங்குலேயும் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். ஒரு கிழங்கு வச்ச இடத்துல எவ்வளோ கிழங்கு வந்திருக்கு. சூப்பரான ஒரு அறுவடை தான். நார்மல் மஞ்சளுக்கும் இந்த மஞ்சளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, இந்த மஞ்சள் ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. நம்ம மஞ்சள் வந்து நல்ல மஞ்சள் கலராக இருக்கும். இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. பட் வாசத்தை பொறுத்த வரையில் நம்ம மஞ்சள் என்ன வாசம் வருமோ அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்ல வாசமாக இருக்குது. ஒவ்வொரு கொத்துலேயும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நான் கழுவி கழுவி எடுத்தேன், என்னால் கழுவி எடுக்க முடியல. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மண்ணை எல்லாத்தையுமே கழுவி எடுத்தால் மட்டும்தான் மறுபடியும் நம்ம வேக வச்சு நம்ம பொடி பண்ண முடியும். முத முறையாக நான் எடுத்திருக்கேன். இவ்வளோ மஞ்சள் கிடைக்கும்னு நான் கண்டிப்பாக நினைக்கவே இல்லை. இது வந்து லக்கடா மஞ்சளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகாலயாவில் லக்கடாங்கிற இடத்துல மலைகளில் விளையக்கூடிய ஒரு மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க. பாறை இடுக்குகளில் முளைக்கும்ல அந்த மஞ்சள். அப்போ அந்த பாறையில் உள்ள சத்துக்கள் எல்லாம் எடுத்து வளரக்கூடிய ஒரு மஞ்சள் தான் இது. வந்து நம்ம வீட்டில் நம்ம பயிர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு குர்குமின் கண்டென்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அதுக்காக ரொம்பலாம் குறையாது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வெறும் மண்ணும் சாணி உரம் மட்டும் தான் போட்டிருக்கோம். அந்த இயற்கையாகவே அந்த பாறைகள் இடையில முளைக்கிற மஞ்சளோட அந்த சத்து வந்து இதில் இருக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். பட் இருந்தாலும் நம்ம மஞ்சளை விட இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கோம். வாங்கி நான் போட்டேன். இந்த முறை நம்ம இவ்வளோ நம்ம எடுத்ததுனால இதிலேருந்தே நம்ம விதைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு அடுத்த வருஷத்துக்கு நம்ம இதை பயன்படுத்திக்கணும். ஒரு வருஷம் வச்சுட்டு அப்படியே விடக்கூடாது. நம்ம இந்த மஞ்சள்லேருந்தே நம்ம வந்து இனி லைஃப் லாங் நம்மக்கிட்ட விதைக்கிழங்கு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எப்பயுமே ஒரு செடியை நம்ம அப்படி தான் வளர்த்து எடுக்கணும். ஒரு முறை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட இல்லை நெக்ஸ்ட் அந்த விதையை நம்ம தேடணும் அப்படின்னு போகவே கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு 10 கிழங்கு நம்ம நட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 கிழங்கு பக்கத்தில் வேறு யாருக்கும் நட்டு வைக்க கொடுத்துடலாம். இன்கேஸ் நம்மளோட்ட சரியாக வரலன்னா கூட அவங்கக்கிட்ட இருந்து 2 நம்ம கிழங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த மாதிரி நிறைய விதைகளை பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மஞ்சள் வந்து அதாவது எந்த ஒரு விதையுமே எல்லாருக்கிட்டேயுமே எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். பொதுவாக அந்த மஞ்சளை பொறுத்த வரையில் என்ன அப்படின்னா, நம்ம ஏரியாவில் விளையிற மஞ்சளுக்கு சக்தி அதிகம். அதாவது அதுதான் நாட்டு மஞ்சள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இந்த மஞ்சளை வந்து நம்ம வெளியிலேருந்து வாங்கினா கூட இது ஒரு 5-6 வருஷம் நம்மளே பயிரிட ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளோட கிளைமேட்டுக்கு இது அடாப்ட் ஆயிருமா, அதுக்கப்புறம் இதுவும் நம்மளோட நாட்டு மஞ்சள் தான். சரிங்களா? அதனால் நம்ம வந்து இது வெளியில் உள்ள மஞ்சள் அந்த மாதிரிலாம் நினைக்கவே வேண்டாம். எந்த ஒரு விதையும் நம்ம ஏரியாவில் போட்டு அது நம்மளோட கிளைமேட்டுக்கு அது ஒத்து வந்து நல்ல பலன் கொடுக்க ஆரம்பித்தாலே அது நம்மளோட நாட்டு விதையாக தான் மாறிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ குண்டு குண்டாக வந்திருக்குன்னு தெரியுதா? இந்த மஞ்சளில் பாருங்கள், மேலே ஒரு கலர் கீழே ஒரு கலர் இருக்கா. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிழங்குகள் வைக்க வைக்க மேலே வரும்போது மண் வந்து நம்ம சாணி உரம் நிறைய போட்டதுனால அந்த மண்ணோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ குறையும் போது இடையில இன்னொரு முறை நம்ம ஒரு 6 மாதம் கழிச்சிட்டு மறுபடி சாணியும் கொஞ்சம் மண்ணும் நிறைய சாணியும் மிக்ஸ் பண்ணி போடணும். ஏன்னா நம்ம மண்புழு அதிகமாக உருவாகி இருக்குமோ, அது சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக நம்ம உணவு கொடுத்தே ஆகணும். நம்ம மண்புழுக்கு தான் உணவு கொடுக்குறோமே தவிர நம்ம செடிக்கு கிடையாது. நம்ம மண்புழுக்கு கொடுக்குற உரத்தை மண்புழு அது நல்லா சாப்பிட்டு மக்க வச்சு அந்த உரத்தை செடிக்கு அது கொடுக்குது. ஓகேவா? அதனால் நம்ம நிறைய சாணி உரம் கொடுக்கணுமே தவிர மண் அதிகமாக கொடுக்கக்கூடாது. இடையில ஒருக்கா நம்ம அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அந்த மேலே வரைக்கும் நல்லா ஃபில் பண்ணி விட்டுறணும். இல்லை அப்படின்னா அந்த கிழங்கு எல்லாம் மேலே வரும். மேலே வர்ற கிழங்கு எப்படி இருக்கும்னா பச்சை கலராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடாது. அப்போ அந்த டைமில் நம்ம அந்த கிழங்கு தெரியாத அளவுக்கு மண் போட்டு நம்ம அதை முக்கி விடணும். அந்த மண்ணுக்கு பதிலாக நான் நிறைய இது என்னது சாணி உரத்தை போட்டு நம்ம கொடுத்தேன். சூப்பராக இருக்குது. அதனால் மேலே உள்ள கலர் வந்து கொஞ்சம் மாறி இருந்தது. பச்சையானது வந்து கொஞ்சம் டார்க் கலராக இருந்தது, கொஞ்சம் லைட் கலராக மாறிச்சு. கீழே உள்ளது எல்லாமே நல்லா டார்க் கலராக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஒரு செடியை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கே தெரிஞ்சுக்கலாம். நான் இது இந்த மஞ்சளை நடுறதுல நான் இதை வந்து 6வது வருஷம் நான் முடிச்சிருக்கேன். என்னென்ன பண்ணால் எப்படி வரும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனி எந்த இடத்துலனாலும், அதாவது மண் தரையில் வச்சா தான் வரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த இடத்துல வச்சாலும் ஒரு கிழங்கு வச்சாலும் 1 கிலோ தாராளமாக எடுக்கக்கூடிய அளவுக்கு நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த மஞ்சள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருக்கோம்ல, இதை நான் வெயிட் போட்டு பார்த்தேன். எனக்கு எவ்வளோ வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4.75 கிலோ கிடச்சிது. எவ்வளோ அழகு பாருங்கள். 5 க்ரோ பேக் தான், சின்ன க்ரோ பேக் தான், ரொம்ப பெருசு கூட இல்லை. அந்த 5 க்ரோ பேக்கில் எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள், 4.75 கிலோ ஒரு கிடச்சிருக்கு. இது பெரிய ஒரு அறுவடை தான். மொத மொத நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இவ்வளோ பெரிய அறுவடை கிடைக்கும் நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. நல்ல ஒரு அறுவடை தான். எப்பயுமே ஒரு மஞ்சளை பொறுத்த வரையில் 5 கிலோ மஞ்சளை நம்ம காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்ல மஞ்சளாக இருந்தால் 1 கிலோ பொடி தான் கிடைக்கும். 5 கிலோ பச்சை மஞ்சளை எடுத்து வேக வச்சு காய வச்சு பொடி பண்ணோன்னா ஒரே 1 கிலோ பொடி தான் கிடைக்கும். அப்போ நல்ல விளைச்சலாக இருந்தால் அந்தளவுக்கு கிடைக்கும். இதே இது விளைச்சல் நல்லா விளையலை, இலை மஞ்சளாக எடுத்துட்டோம் அப்படின்னா 5 கிலோ மஞ்சளில் நீங்கள் காய வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரை கிலோவுக்கு மேலே கிடைக்கவே கிடைக்காது, 5 கிலோ கிழங்கா இருந்தாலுமே. இப்போ இந்த கிழங்கை பொறுத்த வரையில் எனக்கு வந்து 4.75 கிலோ இருந்தது. நான் ஒரு 3/4 கிலோ வந்து அடுத்த பேட்சுக்கு நம்ம வந்து போடுறதுக்காக எடுத்து வச்சுட்டு 4 கிலோ மட்டும்தான் நான் இதை வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ அந்த மஞ்சள் எல்லாத்தையுமே பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம மஞ்சளை வந்து அந்த விரலி மஞ்சளை மட்டும்தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொடியாக மாற்ற போகிறோம். அந்த குண்டு மஞ்சள், தாய் மஞ்சள் எல்லாத்தையுமே பிரித்து எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் பிரித்து எடுத்துகிட்டு இப்போ நான் இதை வேக வைக்கிறதுக்காக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். மஞ்சளை எடுத்த 2 நாள்லேயே இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணிடுறோம். இல்லை அப்படின்னா நம்ம அந்த 10 மாதம் உழைச்ச உழைப்பு எல்லாமே வம்பாக போயிடும். அதனால் எப்பயுமே மஞ்சள் எடுத்த 2 நாளில் நம்ம அடுத்த ப்ராசஸை பண்ண ஆரம்பிச்சிடுறோம். இப்போது வெளியில் கூட நிறைய மஞ்சள் இங்கே கிடைக்குது. இந்த மாதிரி விரலி மஞ்சளாகவே நிறைய கிடைக்குது. அந்த மஞ்சளை வாங்கி நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்து வேக வச்சு பொடி பண்ணி அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு வந்து அந்த குர்குமின் கண்டென்ட் டைரெக்டாகவே கிடைக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம அந்த காஞ்ச மஞ்சள் வாங்கி பொடி அரைச்சா கூட அந்த காஞ்ச மஞ்சளில் எந்த வித குர்குமின் கண்டென்ட் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம். கிடைக்கிறவங்க வாங்கி ட்ரை பண்ணிக்கலாம், கிடைக்காதவங்க காஞ்சது தான் வாங்கி யூஸ் பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வீட்டில் ஒரு எப்படியும் கொஞ்சமாச்சும் மண் தரை இருக்கும், இல்லைன்னா 2 பக்கெட்டை கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், 2 கிழங்கு வச்சு விட்டாலே போதும், சூப்பராக தழைஞ்சி வரும். சிம்பிளான ஒரு டிப் தான். ஒரு 2 பக்கெட் எடுத்துக்கோங்க, 2 கிழங்கு. எப்படியும் பொங்கல் டைமில் வாங்கின மஞ்சள் கிழங்கு கண்டிப்பாக இருக்கும். அது ரெண்டை ஊனி விடுங்க. வருஷந்தோறும் உங்களுக்கு பொங்கலுக்கு மஞ்சள் குலையும் கிடச்சிக்கும். அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் மஞ்சள் வளர்க்குறத விடவே மாட்டீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இவ்வளோ பாருங்கள், நம்ம கடையில் வாங்கினா கூட இவ்வளோ வாங்க முடியுமா? ஆனால் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு பாருங்களேன். ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் மஞ்சள் செடி. அதுவும் லக்கடா மஞ்சள் இவ்வளோ குண்டு குண்டாக கிடைக்குங்கிறத நான் சத்தியமாக நினச்சே பார்க்கல. ரொம்ப அருமையான ஒரு அறுவடை தான். இப்போ இதை எல்லாத்தையுமே நான் பிரித்து எடுத்துட்டேன். அந்த குண்டு மஞ்சள் இருக்குல்ல, அந்த மஞ்சளை நான் நெக்ஸ்ட்டு முளைக்க வைக்கலான்னு வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஏன்னா குண்டு மஞ்சளை பொறுத்தவரையில் எப்பயுமே முளைக்க வச்சது இல்லை, விரலி மஞ்சளை தான் நான் முளைக்க வச்சுருக்கேன். இந்த முறை தான் குண்டு மஞ்சளை முளைக்க வைக்கலான்னு ட்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த விரலி மஞ்சள் எல்லாத்தையுமே நான் வேக வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம இப்போ இதை மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இது வெந்துருச்சா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா ஒரு கத்தியை வச்சு லைட்டாக குத்தி பார்த்தாலே போதும். அமுங்கிச்சு அப்படின்னா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ஆவி பறக்க இருக்குது. இப்போ இந்த மஞ்சளை எடுத்துகிட்டு தண்ணியை வடிக்கணும். தண்ணி கூட பாருங்கள் நல்லா ரெட்டிஷாக இருந்தது.
இந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை வந்து எல்லா செடிக்குமே கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா செடிக்குமே நான் தெளித்து விட்டுட்டேன். சூடாக இல்லை, நல்லா ஆற வச்சு. இது வந்து அந்த மில்லி பக்ஸ், இந்த வெள்ளைப்பூச்சி மாவு பூச்சிலாம் இருந்ததில்ல, அது செம்பருத்தி செடியில் இருந்தது. நான் இதை தெளித்து விட்டதுக்கப்புறம் அந்த பூச்சியே இல்லாமல் போயிடுச்சு. அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ இந்த மஞ்சளை வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஆரஞ்சு கலரில் தெரியுது பாருங்கள். நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, நம்ம மஞ்சள் மஞ்சையாக இருக்கும், இது நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும். சூப்பராக இருந்தது. இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ண நம்ம அதாவது மில்லில் கொடுக்கும்போது அவங்க வந்து கட் பண்ணி கேட்குறாங்க. நம்ம எவ்வளோ பெருசாக போட்டோம்னா காயறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நம்ம கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஒரு 1 வீக்கில் காஞ்சிரும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ நம்ம அரைக்கணுமோ நம்ம அப்போ அரைச்சி பயன்படுத்திக்கலாம். கத்தியில் ஈஸியாக வெட்டுற மாதிரி தான் இருக்கும். நல்லா வெந்ததை மட்டும்தான் பொடி வந்து நல்லா மாவு மாதிரி வரும், இல்லைன்னா நல்லா மாவு வராது. அதனால தான் நம்ம வேக வைக்கிறோம். இல்லை நீங்கள் சும்மாவே நீங்கள் காயப்பட்டீங்க அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா அப்படியே வழுக்கு வலு வலுன்னு அப்படி ஒரு மாதிரி ஒல்லியாக மாறிடும், பொடி வந்து வராது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ எல்லாத்தையுமே நான் இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக காயும் அப்படிங்கிறக்காண்டி ஒன்று ஒன்றா பரப்பி வச்சுருக்கேன். இந்த மஞ்சளை பொறுத்த வரையில் டேரெக்டாக சன்லைட்டில் போட்டிங்க அப்படின்னா உடனே காஞ்சிரும். நம்ம கட் பண்ணி வச்சதுனால நான் சன்லைட்டில் வைக்க மாட்டேன், ஷேடோவில் வச்சு ஒரு 1 வீக்கு போட்டு எடுத்துட்டேன். இப்போ நல்ல ஒரு ஆரஞ்சு கலராக வந்துருச்சு. இப்போ எவ்வளோ சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? இப்படி நல்லா சத்தம் கேட்கணும். இந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னா நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம ஒரு ஸ்டீல் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். சத்தம் கேட்குதா? இந்த அளவுக்கு. இப்போ இதை உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உடையணும். அதுக்கா இப்போ இதை உடைக்கிறேன், எவ்வளோ சத்தம் வருதா? இப்போ இது நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சாலும் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா நமக்கு நிறையா இருக்கிறதுனால. இப்போ 4 கிலோ நம்ம போட்டோமா, இப்போ இதில் எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ இதெல்லாம் செக் பண்ணிவிட்டேன். 3/4 கிலோ வந்திருக்கு. இப்போ நல்ல ஒரு அறுவடை தான், நல்லா விளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 4 கிலோ தான் நம்ம எடுத்தோம். இது 4 கிலோவுக்கும் கொஞ்சம் 100 கிராம் கம்மியாக தான் இருந்தது.